வணக்கம். இன்றைக்கு வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, எரிசக்தித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் இந்த முக்கியமான துறைகளின் கீழ் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமில் இப்போ நம்ம சொன்னோம்ல, இந்த முக்கியமான துறைகளின் கீழ் எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம், அப்படி மனு கொடுக்கும்போது எந்தெந்த ஆவணங்களை இணைத்து கொடுக்கணும் என்பதை பற்றி தமிழக அரசினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வெப்சைட்ல ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட அறிவிப்பு. இதை வந்து நம்ம வந்து ஒரு சாம்பிளாக, ஒரு ரெஃபரன்ஸாக பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றிய அறிவிப்புகள், செய்தி வெளியீடுகள் உங்கள் மாவட்டத்திற்கு கொடுப்பாங்க. அதை பார்த்துவிட்டு அதில் என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ செய்து நீங்க வந்து மனு கொடுக்கலாம். இந்த வீடியோல இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய இந்த தகவலை ஒரு சாம்பிளாக, ஒரு ரெஃபரன்ஸாக பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், கூடுதல் மின் சுமை கட்டணங்கள். இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பாருங்க. புதிய மின் இணைப்பு வேண்டி ஆதார் அட்டை, புகைப்படம், விற்பனை பத்திரம், சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். பெயர் மாற்றம் பாருங்க, ஆதார் அட்டை, புகைப்படம், விற்பனை பத்திரம், சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். அடுத்து பாருங்க, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை. சில விஷயங்களுக்கு ஆன்லைன் மூலமாக மனு கொடுக்கணும், ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா அந்த முகாமிலேயே இ சேவை மையங்கள் இருக்கும். அங்க வந்து உங்களுடைய மனுவை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம். இங்க பாருங்க, கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், வர்த்தக உரிமம் வேண்டி, குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், திடக்கழிவு மேலாண்மை இவைகளை எல்லாம் இந்த முகாம்ல மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பாருங்க. சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்களுக்கு ஆதார் அட்டை, மூலப்பத்திரம், மனுதாரருடைய பெயரில் கிரைய பத்திரம், புதிய வீட்டிற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பழைய சொத்து வரி ரசீது, கிரைய பத்திரம் மற்றும் தொடர்புடைய ஆவணங்கள், குடிநீர் கழிவுநீர் இணைப்பிற்கு ஃபார்ம் நயன் மற்றும் இதர ஆவணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு இறப்பு சான்றிதழுக்கு பாருங்க, பிறப்பு சான்றிதழுக்கு பெற்றோரின் ஆதார் அட்டை, இறப்பு சான்றிதழுக்கு இறந்தவரின் பிறப்பு சான்றிதழ், இறந்த தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிடும் உறுதிமொழி, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டையின் நகல் மற்றும் இதர ஆவணங்கள். வருவாய்த்துறைக்கு பாருங்க, எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள். இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பாருங்க, பட்டாவில் பெயர் மாற்றம், இணையவழி பட்டா, பட்டா உட்பிரிவுக்கு பாருங்க, ஆதார் அட்டை, கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். நில அளவீடுக்கு பாருங்க, அரசு கணக்கில் பணம் செலுத்திய சலான் நகல், பட்டா நகல், கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள்.